ஒரு மனுல பாத்தீங்கன்னா இந்த கட்சியை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க பாத்தீங்களான்னு தெரியல. அதை பத்தி அதை அதிகமா பேசணும்னே, அதை நம்ம பேசணும்.
ம், ம்.
ஏன்னா இந்த கட்சியை தடை செய்யல அப்படின்னா நிறைய இளைஞருடைய வாழ்க்கை பறி போயிடும்.
Vijay வந்து வாண்டடா வந்து யாரும் தொய்வடையாதீங்க, தொடர்ந்து பயணிப்போம், எல்லாத்தையும் பக்கவலம் பாத்துக்குங்க, துணிஞ்சு நில்லுங்கன்னு சொல்லி இப்ப அறிக்கை விட்டுருக்கதா தகவல் வெளியாகுது. இப்ப ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
அவர் துணிஞ்சு நிப்பாரா முதல்ல? அவர் தைரியத்தை தான் பார்த்தோமே. இல்ல அவர் துணிஞ்சு நிப்பாரா? தலைவன் துணிஞ்சு நிப்பானாங்க. அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் வந்து கரூர் மாவட்ட செயலாளர். அந்த ஆள் பேர் வந்து ஏதோ ஒரு பேரு மதியழகன்.
மதியழகன்.
மதியழகன் தான் கரூரோட அந்த பங்கன் ஏற்பாட்டாளர். நான் கிடையாது, அவரை தான் கைது பண்ணிட்டு என்னை ஏன் தேடுதீங்க? இப்படிப்பட்ட ஒரு பொதுச் செயலாளர் நீங்க பாருங்க, எவன்கிட்ட போய் சிக்கியிருக்கான் பாரு தமிழ்நாடு மக்கள்.
ம், ம்.
எப்பா நீ சிபிஐ கேக்கியப்பா, முதல்ல உன் கட்சியை ஒழுங்கா நடத்து, உன்னைய பிடிச்சி உள்ள வைக்க வேண்டாமா, உன் வண்டியை பறிமுதல் பண்ண வேண்டாமா, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, உனக்கு வழக்கு போடுறதுக்கு தார்மீக உரிமையே இல்லை அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை பூரா நீதிபதிகள் கேட்டிருக்காங்க.
ம், ம். ம். ம்.
அது உண்மைதான்.
ம்.
நீங்க அன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த ஆள் பேசிக்கிட்டு இருக்கும் போதே கீழே விழுந்துட்டான் ஒருத்தன். செருப்பை கொண்டு எறியுது, ஏதோ திமுக காரன் செருப்பை கொண்டு எரியல, அவன் கட்சிக்காரன் தான் எரியுதான்.
ம்.
ஓ பேச்சை நிறுத்தியா போட்டுமியாங்க, போயா போயாங்க, பேச்ச அணைஞ்சு லைட்டா போட்டு வீட்டுக்கு போயா, அங்க அவங்க செத்து உழுந்துகிட்டு இருக்காங்க.
ம், ம். arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை திமுகவின் நெல்லை மாவட்ட பொறுப்பாளர் திரு பார்வின் அவர்கள். வணக்கம்.
வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேண்ணே.
Okay okay.
நம்ம நல்லா இருக்கோம்.
நீயும்
நாட்டு மக்கள் தான் நிறைய குரங்கு வித்த காட்டுறவன்லாம் மாட்டிக்கிட்டு பாடாப்பட்டுட்டு இருக்கு நாடு.
ஓகே ஓகே ஓகே. தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதற்கட்டமா இன்னைக்கு அவருடைய தொடர்ந்த வழக்குகள் இருக்கு இல்லையா, வழக்குகள் நீங்க முழுக்க விசாரணைக்கு வந்திருக்கிறது. நீதிபதிகள் கடுமையான சொல்லாடல்களை பயன்படுத்தியிருக்கிறார். ஏன் அந்த பஸ்ஸை நீங்க பறிமுதல் பண்ணல, விஜய்க்கு அந்த தலைமை பண்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியான காரசாரமான வாதங்கள் இருக்கிறது. ஜாமீன்லாம் மறுக்கப்பட்டிருக்குது. இந்த நிலையில புஸ்ஸி ஆனந்த் இன்னும் தலைமறைவா தான் இருக்காரு. முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
அதாவதுண்ணே, இது வந்து பரப்புரையில குளறுபாடு இருக்கு, புஸ்ஸி ஆனந்த் தப்பா, Vijay தப்பா, அந்த கட்சியே மொத்தத்துல தப்பா அப்படிங்கறதெல்லாம் தாண்டி நீதிபதிகள் சொன்ன மாதிரி ஒரு தலைவனுக்கான பண்பு அந்த மனுஷன்ட்ட இல்ல. இப்போ அன்னைக்கே இவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு நம்முடைய திமுக மேல அவங்க வைக்கிறாங்க. திமுகவுடைய சதி, அண்ணன் செந்தில் பாலாஜி அவர் பண்ண சதி அப்படின்லாம் சொல்றான். இப்ப நீ இதை சொல்றவன் எங்க இருந்து சொல்லியிருக்கணும்னா, அன்னைக்கு 40 பேர் செத்து போனா பாத்தியலா, அன்னைக்கு அந்த ஆஸ்பத்திரியில போய் உட்கார்ந்து நீ சொல்லியிருந்தா நீ தலைவன்.
அதை விட்டுட்டு ஓடி போய் வீட்டுல உட்காந்துக்கிட்டு 3 நாளைக்கு என்ன செய்யன்னு தெரியாம வாயை பொத்தி உட்காந்துக்கிட்டு 3 நாள் கழிச்சு ஒரு பதிவு, இது எவனோ எழுதி கொடுத்து அதை அப்படியே பார்த்து மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சு, அதே மாதிரி இந்த இதை ஒப்பிக்கிறதுக்கு 3 நாள் ட்ரைனிங் வேணுமா? இதுக்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு இந்த குரங்கு பொம்மைகளுக்கு தான் இன்னைக்கு நீதிபதிகள் சவுக்கடி கொடுத்திருக்காங்க. வழக்கு அவங்க தொடுத்த வழக்குகளுக்குமே பதில் செருப்படி தான் கொடுத்திருக்காங்க. எப்பா நீ சிபிஐ கேக்கியப்பா, முதல்ல உன் கட்சியை ஒழுங்கா நடத்து, உன்னைய பிடிச்சி உள்ள வைக்க வேண்டாமா, உன் வண்டியை பறிமுதல் பண்ண வேண்டாமா, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, உனக்கு வழக்கு போடுறதுக்கு தார்மீக உரிமையே இல்லை அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை பூரா நீதிபதிகள் கேட்டிருக்காங்க. அது உண்மைதான். நீங்க அன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த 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 வண்டி, அவர் பிரச்சார வண்டி வரும்போது அவன் உள்ள வந்து உழுதான். ஒரு பையன் போட்டோவை தூக்கிட்டே ஓடி வரான். அப்ப இவன் நல்ல தலைவனா வண்டியை நிறுத்தி வண்டிக்கு மேல அப்பவே ஏறி, ஏல அவ்வளவு பேர் சத்தம் கட்டாம நில்லு, இல்லைன்னா இப்படியே கிளம்பி வீட்டுக்கு போயிருவேன், அவ்வளவு பேர் வரிசையில போய் நில்லு, எங்க இருக்கோ பாயிண்ட் அங்க போய் நில்லுங்க, அமைதியா நிக்கணும், எவனும் இப்படி பின்னால துரத்திட்டு வரப்படாது, இப்படி எல்லாம் சொல்லுவான். உண்மையிலே மக்கள் மனசுல, அதாவது மக்களை வந்து நல்ல விதமா நினைக்கக்கூடியவன், ரசிகர்களை தான் மனசுல வச்சிருக்கவன், ரசிகர்கள் தான் அவனுக்கு தொண்டம்லாம் கிடையாது, கட்சி மாதிரியா நடத்துறாங்க. நீங்க பாருங்க, திமுக இருக்கட்டும், ஐயா எடப்பாடியா இருக்கட்டும், அவர்களுடைய கூட்டத்துல பாருங்க, அவங்களுடைய பிரச்சாரத்துல பாருங்க, அந்த வாகனத்துல மேல மாவட்ட செயலர் 2 பேரும் நிப்பாங்க. இங்க யாரு நிக்கா? ஏன் நீ அண்ணா அவ்வளவு உன் கட்சிக்காரனே தீண்டத்தகாதவனா? இதுல நவீன தீண்டா முறையாது. நவீன தீண்டா முறை இருந்தாலும் கடைபிடிக்காரு. நீ உன் கட்சிக்காரனே பக்கத்துல விட மாட்டேங்க, நீ எப்படி மக்களை கிட்ட வந்து அரவணைச்சு எப்படி நீ அவங்களுக்காக அரசியல் பண்ண முடியும்? இதுக்கெல்லாம் சேர்த்துதான் அவங்க கேட்டிருக்காங்க. நீ பஸ், அந்த பஸ்ஸே வந்து அந்த பஸ்ஸை பார்க்கும்போது இப்போ வந்து இந்த மரண கிணறு மாதிரி ஆகி போச்சு. ஏ வாராண்டா ஏமா, முன்னாடி எல்லாம் சொல்லுவாங்க மூக்கு நீளமா இருக்கு லாரி வந்தா பயப்படுவோம் தெரியுமா, அந்த மாதிரி ஏ Vijay வண்டி வருது ஓடுறா அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டான். அதுக்கு தான் அவங்க சொல்லுவாங்க, வண்டியை பிடிச்சி உள்ள வச்சிருக்கணும். சிபிஐ வழக்கு கேட்கிய இதை வந்து நீ உன்னுடைய திரையரங்க மாதிரி நீ அங்க டிராமா பிளே பண்ணலாம் திரையரங்கத்துல, அதே மாதிரி இங்க வந்து அரசியல் டிராமா பிளே பண்ணாத அப்படின்னு சொல்லி செருப்பை கலத்தி அடிச்சிருக்கு கோர்ட்.
இல்ல, அது போக கோர்ட்ல வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர்களும் சில கேள்வி கேட்டிருப்பாங்க, நீங்க ஏன் வந்து அந்த கூட்டத்தை தடுத்து நிறுத்தல, ஏன் பஸ்ஸை கரெக்டான இடத்துல நிப்பாட்டல, ஏன் ரத்து செய்யலன்னு அரசு தரப்பையும் கொஞ்சம் கடுமையா கேள்வி கேட்டிருப்பதாக அறிகிறோம். அது என்ன நடக்குது?
இல்ல, அது கேட்க தானே செய்வாங்க. இப்போ நல்லது நடந்தா எப்படி நம்ம வந்து ஒரு நாட்டுடைய முதலமைச்சரா நம்ம வந்து பெருமைப்படுத்துறோமோ, அதே மாதிரி இந்த மாதிரி பதறுகளால தீமைகள் நடக்கும்போது, நாட்டு மக்களுக்கு தவறு நடக்கும்போது, இழப்பு நடக்கும்போது கோர்ட்டு கேட்க தான் செய்யும். அதுக்கு சரியான பதில்களை அரசு தரப்புல இருந்து வச்சிருக்காங்க. ஒரு இடம் வந்து எல்லாமே இவங்க கேட்ட இடம்.
இவங்க கேட்ட இடம் தான். இன்னொன்னு நல்லா கவனிக்கணும், அரசு என்ன சொல்லியிருக்குன்னா, அவர் வந்தது ஹைவேயே கிடையாது, நெடுஞ்சாலையே கிடையாது, நாங்க கொடுத்துருக்க ஸ்பாட்டு நெடுஞ்சாலையே கிடையாதுங்கிறத கிளியரா சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு, அதிகாரிகள் வந்து ராசா கூட்டம் அதிகமா இருக்கு, நீ வராத, நீ வந்தனா எமர்ஜென்சி ஆகி போகும், கேஷுவாலிட்டி ஆகி போகும், பிரச்சனை ஆகி போகும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான் செய்ய முடியும். இவன் அதாவது அண்ணே, பொதுவா ஒரு கட்சிகளுக்கு நம்ம கொடுக்குற அனுமதியை முதல்ல ரத்து பண்ணாதான் உண்டு. அது ப்ராசஸ் ஆகி வந்துகிட்டு இருக்கும்போது அதை ரத்து பண்ண முடியாது, ரத்து பண்ண மாட்டாங்க, கிட்ட நெருங்கிட்டாங்க அப்படிங்கும்போது அதை கேன்சல் பண்ணவோ இல்லைன்னா போதும்னு சொல்லி நிறுத்தவோ இதோட கிளம்புங்கன்னு சொல்றதுக்கோ சின்ன கட்சிகளையே அவங்க பண்ண மாட்டாங்க. அரசு வந்து அதுலயும் நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆர்ப்பாட்டங்களுக்கு போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்த அரசு உங்களுக்கு தெரியும். அப்ப இது வந்து சரி பண்ணிட்டு போறாங்க, அவங்க கழுத்து பிடிச்சி நெரிக்க வேண்டாமான்னு நினைச்சா இவன் 41 பேரை மூச்சை நிறுத்திட்டான். அதுக்கு கோர்ட்ல இருந்து கேட்டதுக்கு சரியான பதில்களை சொல்லிட்டாங்க. இடங்கள் எல்லா இடங்களுமே அவங்க கேட்ட இடங்கள் தான். அதுலயும் இப்ப நம்ம கொடுத்துருக்கிறது வந்து ஹைவேஸ் கூட கிடையாது. அது வந்து கரூர்ல இருந்து கோயம்புத்தூருக்கு போகக்கூடிய ஒரு மாற்றுப்பாதை, அது ஹைவேஸ் கிடையாது. அது இது எல்லாமே தெளிவா அவங்க சொல்லிட்டாங்க. அதிகமான குட்டு வந்து டிவிகேக்கு தான், அதாவது Vijay தரப்புக்கு தான். ஆமா, இது ஒரு கிளாரிபிகேஷனுக்காக தமிழ்நாடு அரசு அவங்க கேள்வி கேட்காங்க. தமிழ்நாடு அரசு ஏற்கனவே பல நேரங்கள்ல நம்ம டேவிட் ஆசீர்வாதம் அவர் இருக்காருல, டேவிட்சன் ஆசீர்வாதம், அவர் ஏடிஜிபி, அவர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அந்த அம்மா ஒண்ணு விளக்கம் கொடுத்துச்சு. எல்லாருமே விளக்கம் கொடுத்து முடிச்சாச்சு. அதை திரும்ப அவங்க ரெக்கார்டிக்கெல்லாம் கேட்டு வாங்கியிருக்காங்க, அவ்வளவுதான்.
ஓகே, இப்ப சிபிஐ விசாரணை வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு இல்லையா, உறுதிப்படுத்தப்பட்டிருக்குல்ல?
இல்ல, சிபிஐ விசாரணை அது அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிருக்காங்களே. ஆமா, அததான் சொல்றாங்க நீ.
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, சிபிஐ விசாரணை தள்ளுபடி மட்டும் இல்ல, இப்ப இது சம்பந்தமா வந்து ஆதவ அர்ஜுன் வழக்கு இருக்குது, புஸ்ஸி ஆனந்த் தலைமுறை இருக்காரு. இதுக்கிடையே ஆதவ அர்ஜுன் வந்து டெல்லியில இருக்காரு இல்லையா, என்ன சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
ஆனா அததான் நான் இன்னொரு பேட்டியில பேசியிருந்தேன். இவன் அதாவதுனே 41 பேரை கொன்னுட்டு 41 குடும்பத்தை நடுத்தருல நிறுத்திட்டு இவன் என்ன சொல்றான்னா, நான் டெல்லியில போய் விளையாட போயிருக்கேங்க. இவனை என்ன விளையாட்டு விளையாடுதான்னு தெரியுமா? பிஜேபி கூட அரசியல் விளையாட்டு விளையாடுதாங்க. அந்த விளையாட்டுல பங்கெடுக்க ஆதவ அர்ஜுனா அங்க போயிருக்காப்ல. இங்க புஸ்ஸி ஆனந்த் அவர் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க கோர்ட்ல. அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் வந்து கரூர் மாவட்ட செயலாளர், அந்த ஆள் பேர் வந்து ஏதோ ஒரு பேரு மதியழகன்.
மதியழகன்.
மதியழகன் தான் கரூரோட அந்த பங்கன் ஏற்பாட்டாளர். நான் கிடையாது, அவரை தான் கைது பண்ணிட்டு என்னைய ஏன் தேடுதீங்க? இப்படிப்பட்ட ஒரு பொதுச் செயலாளர் நீங்க பாருங்க, எவன்கிட்ட போய் சிக்கியிருக்கான் பாரு தமிழ்நாடு மக்கள்.
இவங்கெல்லாம் நீங்க நினைச்சு பாருங்களேன், தலைவன் தலை தெரிச்சு ஓடுதான், தனி விமானம் பிடிச்சு பறந்துடணும் அப்படின்ட்டு ஓடிடுதான். பொதுச் செயலாளர் என்ன சொல்லுதான், எனக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாதுங்க, கூட்டத்தை நடத்துறவன் இன்னொருத்தன் அவனைதான் பிடிச்சிக்கல, என்னைய ஏன் பாடப்படுத்தியங்க. இன்னொருத்தன் நான் கிரிக்கெட் என்ன மேட்ச் விளையாட போறேன்ட்டு டெல்லிக்கு போறான். இந்த நாட்டு மக்களுடைய நிலைமையை பாருங்க. இப்படிப்பட்ட, அதாவது இதுல வந்து எம்ஜிஆர் ஒப்பிட்டு பேசுறாங்க. எம்ஜிஆர் வந்து அதிமுகங்கிற ஒரு கட்சியை தோற்றுவித்தாலும் கூட அவர் வந்து அண்ணாட்டையும் கலைஞர்கிட்டையும் பெரியார்ட்டையும் பாடம் பயின்றவர். அவருக்கு வந்து ஒரு பாரம்பரியம் இருக்கு அரசியல்ல, தலைமுறை தலைமுறை இல்லைனாலும் அவர் வந்து ஒரு திராவிட முன்னேற்ற கழகங்கிற ஒரு மாபெரும் இயக்கத்துல இருந்து வந்தவர் இவர். இப்ப இவர் வந்து ஒரு ஒரு தகுதி இல்லாத நபரு, ஒரு தரங்கட்ட நபரு அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம். உன்னை நம்பிதானே வந்திருக்கான் அவ்வளவு பேரு, 27,000 பேர் வந்திருக்கான். நீங்க நல்லா பாருங்க, ஒரு பொம்பளையாளு பிள்ளைய, பச்சை பிள்ளைய தூக்கிட்டு வந்து ரோட்ல படுத்து இடம் பிடிச்சு படுத்து கிடக்கா. எப்படி வந்திருக்காங்க பாருங்க. இந்த குரங்கு பயிலுவோ மரத்து மேல ஏறி உட்கார்ந்து இருந்திருக்கானுவோ. அந்த மரத்து கிளை உடைஞ்சு ஒரு பிள்ளை, பச்சை பிள்ளை, 1.5 வயசு பிள்ளை வயித்துல விழுந்து உடல் வெளியே வந்திருக்கு.
அந்த வீடியோ வந்திருக்கா?
இதெல்லாம் என்னன்னா
அந்த வீடியோ எதுவும் வந்திருக்கான்றேன்.
இருக்கு இருக்கு, எல்லா வலைதளங்கள்லயும் வந்துட்டுதே. நான் கூட உங்களுக்கு எடுத்து அனுப்புறேன், நீங்க வாய்ப்பு இருந்துன்னா நம்ம சேனல்ல கூட போட்டு விடுங்க.
ஓகே ஓகே ஓகே.
இப்ப இவ்வளவு கொடூரமான ஒரு சம்பவங்கள் நடந்திருக்கு. 3 நாள் அமுக்கிக்கிட்டு உட்கார்ந்துருக்கான் பாருங்க. நீ போகலாமா அந்த இடத்த விட்டு? அந்த ஆளு பேசிக்கிட்டு இருக்கும் போதே கீழே விழுந்துட்டான் ஒருத்தன். செருப்பை கொண்டு எறியுது, ஏதோ திமுக காரன் செருப்பை கொண்டு எரியல, அவன் கட்சிக்காரன் தான் எரியுதான். ஓ, பேச்ச நிறுத்தியா போட்டுமியாங்க, போயா போயாங்க. பேச்ச அணைஞ்சு லைட்டா போட்டு வீட்டுக்கு போயா, அங்க அவங்க செத்து உழுந்துகிட்டு இருக்காங்க. இவனுக்கு நக்கல் பாட்டிலுக்கு 10 ரூபான்னு, 10 ரூபா கூட பெரும் 10 ரூபாய் கூட மரியாதை எல்லாம் போச்சு அந்த உயிர்கள். கொலகாரன் ஆயிட்டான். ஒரு நடிகரா இருந்தவர் கொலகாரன் ஆயிட்டார்.
வந்து சிஎம்மும் பேசியிருக்காரு, எப்படி இவ்வளவு சீக்கிரம் மணிப்பூருக்கு போகாத வந்து உண்மையறியும் குழு திடீர்னு இவருக்கு மட்டும் வருது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனா வந்து இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவுல அநேகமாக பிஜேபி தவிர எல்லா கட்சியிலும் விஜய்க்கு எதிராக கருத்து சொல்கிறது. பிஜேபி மட்டுமே அவர்களுக்கு ஆதரவாக கருத்து சொல்கிறது. கிட்டத்தட்ட கொள்கை எதிர்னு டிக்ளேர் பண்ணியிருந்தாரு Vijay அவர்கள். இப்ப என்ன ஆட்சி கேள்வி இருக்குது? ஒருவேளை கூட்டணி அணி மாறுகிறதா? அதையும் சேர்த்து புரிஞ்சுக்கிறது.
ஏன்னா கொள்கைக்கும் அரசியலுக்கும் என்ன வேறுபாடு? இப்ப நான் வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து வந்தோம். அங்க வந்து ஈழம் தமிழ் தேசியம் அப்படிங்கிற கொள்கையோட இருந்தோம்.
அது தடம் புரண்டு அது நாக்பூரை நோக்கி போயிட்டு இருக்கு இந்த வண்டி, எம்மாடி இதுல இறங்கிடணும் நம்ம அப்படின்னு இறங்கி எங்க போலான்னு யோசிச்சு பார்க்கும்போது பல விஷயங்களை படிக்கும் பொழுது உண்மையான தமிழ் தேசியம்ங்கிறது திராவிடத்தை உள்ளடக்கியதா தான் இருக்க முடியும். நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய தாத்தாமார் பூரா இங்கதான் தஞ்சம் அடைஞ்சிருக்கான். தமிழ் தமிழர் இப்படின்னு பேசுனது பூரா உரிமைகளுக்காக பேசுனது, நின்னது ஜெயிச்சு காட்டினது திராவிடமா இருக்கு, அதனால நம்ம இங்க வந்துடணும் அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்து சரியான கொள்கைன்னு வந்திருக்கோம். அப்படிதானே? இந்த கொள்கை தான் அரசியலா இருக்க முடியும். அந்த கொள்கையை செயல்படுத்துறது தான் அரசியல். கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்னா இதுலயே வந்து உன் மைண்ட் ஸ்டெடியா இல்லைன்னு அர்த்தம். சாயங்காலம் சாயங்காலம் 6 மணிக்கு மேல ரொம்ப குடிக்காதன்னு சொல்லுது இதுதான். அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் குடிச்சிட்டு போனதை கூத்து இன்னைக்கு வெளியில வந்து கண்டதையும் பேச்சாலே தான். அண்ணன் தம்பின்னு சொல்லுது யாரை சொல்லுது உங்களுக்கு தெரியும், அப்படிதானே?
அவர்தான் முதல்ல அவர்தான் சொன்னார், அண்ணன் வந்து தம்பி வந்து அங்க போறாரு, அண்ணன் நான் போயிருக்கல நம்ம சப்போர்ட் பண்ணாரு. ஆனா இன்னைக்கு வந்து வச்சு செஞ்சுட்டு இருக்காரு அவருமே.
ஆமா, அப்புறம் உங்களுக்கு அங்க ஆளுக்கு பேரு, அதாவது ஆதவ் அர்ஜுனா தானே அவர் பேரு. ஆதவ் அர்ஜுனா அங்க போன உடனே நமக்கு வரக்கூடிய கமிஷன் கட்டாயிருமோ, ஐயோ நம்மளை விட இவன் முக்கியமான ஆயிரோட ப்ரிஃபரன்ஸ் கூடிருமோ அங்க, எப்படி விஜய்க்கு ப்ரிஃபரன்ஸ் கூடிருமோ, நமக்கு வர வேண்டிய கட்டிங் வராதோ அப்படின்னு சொல்லி அவர் மேல கோவப்படுது. வேற ஒண்ணும் இல்லை, இது வந்து பங்கு பிரிக்கையில பிரச்சனை, வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. நீங்க கேட்ட கேள்விக்கு வந்துருவோம். விஜய வந்து பிஜேபி வந்து கையில எடுக்குதா அப்படின்னா 100% எடுத்துட்டாங்க, எடுக்காங்க. அதுக்காக தான் இவருடைய தூதுவரா தான் ஆதவ் அர்ஜுனா அவங்க அனுப்பியிருக்காருங்க. 41 பேர் செத்து கிடக்கு, உன் கட்சி நவளவே முடியாம இருக்கு. ஒண்ணு இல்லனே, கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் இருக்கா ஒரு எங்கனையாவது ஒரு இடத்துல? உன் கூட்டம் தானே இன்னைக்கு வரைக்கும். சரி, கட்சி தலைவரை விடுங்கண்ணே, நிர்வாகிகள் எங்கனே போனா? ஆமா, அந்த அதாவதுனே அந்த நான் அந்த அந்த அது என்ன கட்சி, அது என்ன கட்சி, டிவிகே. டிவிகே கட்சி வந்து முடங்கிடுச்சு, பனையூர்ல முடங்கிட்டு. இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு எம்எல்ஏவாவது ஆயிரணும்னு Vijay நினைக்காப்புல. அது இனிமேல் இந்த நம்மளால இந்த மக்களை போய் சந்திக்க முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துதான் சரி ஓகே பரவாயில்ல, நம்ம பாசிசத்து கூட, இவர் சொன்ன மாதிரி பாசிசத்து கூட நம்ம போயிருவோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துதான். நீங்க சொன்ன மாதிரிதான் மணிப்பூருக்கு ஆள் அனுப்பாத மத்திய அரசு, மணிப்பூருக்கு ஆள் அனுப்பாத மத்திய அரசு இங்க எப்படி அனுப்புதான் பாருங்க, உடனே உடனே ரியாக்ஷன். காரணம் என்ன, விஜய்ங்கிற கிரௌட் புல்லரை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம உறுதியா வென்றலாம் அப்படின்னு நினைக்காங்க. அவங்க கணக்கு பூராமே தப்பா கணக்கா இருக்கு, என்ன செய்ய, குருட்டு கணக்கா இருக்கு. இப்படிதான் அதிமுக கையில எடுத்தாங்க. அவர் போராட்டம் பூரா பேச தெரியாம பேசி உளறி இருக்கதையும் இருக்க மரியாதையும் கெடுத்துக்கிட்டு இருக்காரு. இங்க தென் மாவட்டத்துல மிகப்பெரிய கலவரத்தை உண்டு பண்ணதுக்கான வேலையை பூரா நம்ம சித்தப்பு பாத்துக்கிட்டு இருக்காரு. சித்தப்பு அப்படி இருக்கும்போது இவரு அவங்கதான் பேர் விட்டாங்க, ஜோசப் Vijay ஜோசப் Vijay ன்னு அவனும் தான் பேர் விட்டான். இன்னைக்கு அவன் தான் தூக்கி வழக்குக்கு வரான். அப்ப பாருங்க, பெத்து போட்டதே பிஜேபி தான். இவரை அரசியல்ல விஜயை பெத்து போட்டதே பிஜேபி தான். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு விழக்கூடிய 18% சிறுபான்மையினர் வாக்குகளை உடைக்கிறதுக்காக ஜோசப் Vijay அப்படின்னு இவங்களே முன்னாடி நின்று பிரச்சாரம் பண்ணி அந்த ஆளை கொண்டு வந்து உள்ள விடுறாங்க. ஹெச் ராஜா தான் ஜோசப் விஜய்ங்கிற பேரே கொண்டு வந்தார். நம்ம யாரும் அது வரைக்கும் பேசுனதும் இல்ல, நம்ம சொன்னதும் இல்ல. அப்ப அவர் வந்து ஜோசப் Vijay ஜோசப் Vijayன்னு பிரச்சாரம் பண்ணி பிரகடனப்படுத்தி சிறுபான்மையருக்கான 18% வாக்குக்கான ஆளு விஜய்ங்கிறத கொண்டு வந்து உள்ள இறக்கி திரும்ப இப்படி ஒரு இஷ்யூ ஆனதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, இப்ப நம்ம முழுமையா கையில எடுத்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல அவன் கொண்டு போறான். இது மத்த மாநிலங்கள்ல நடக்கலாம், பானிபூரி வியாபாரம் பார்க்கற நாடுகள்ல மாநிலங்கள்ல நடக்கலாம், இங்க நடக்காது. தமிழர்கள் புத்தி கூர்மை உள்ளவன்.
புரியுது. ஆனா வந்து இப்ப என்ன இல்ல புரியுது.
அப்படின்னா இன்னைக்கு
ஆனாலும் கூட நீங்க முடங்கிட்டதா சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு வந்து வாட்ஸ்அப் குழுவுல பொதுச் செயலாளர் இருந்தா சமயத்துல விஜயே வந்து வாண்டடா வந்து யாரும் தொய்வடையாதீங்க, தொடர்ந்து பயணிப்போம், எல்லாத்தையும் பக்கவலம் பாத்துக்குங்க, துணிஞ்சு நில்லுங்கன்னு சொல்லி இப்ப அறிக்கை விட்டுருக்கதா தகவல் வெளியாகுது. இப்ப ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
அவர் துணிஞ்சு நிப்பாரா? முதல்ல அவர் தைரியத்தை தான் பார்த்தோமே. இல்ல அவர் துணிஞ்சு நிப்பாரா? தலைவன் துணிஞ்சு நிப்பானாங்க. காரூர்ல இருந்து ஓடி போன பையன் அவன். உன்னைய நம்பி 27,000 மக்கள் வந்திருக்கான், ஓடி போன பயந்தாங்குழி பையன். நீ எப்படியா நிப்பான்? தாய் தப்பன் விடுவானா? எங்க வீட்டுல விடுவாங்களா? உங்க வீட்டுல நீங்க விடுவீங்களா? நீங்க சொல்லுங்க. ஒரு தலைவனை நம்பி போயிருக்கோம், எந்த ஆர்கனைசேஷனும் இல்லாம எந்த ஒருங்கிணைப்பும் இல்லாம கொஞ்சம் விட்டா வண்டியில போட்டு நசுக்கிருப்பானுவோம். அந்த பைக்ல 2 பேர்ல விழுதான். நீங்க அந்த வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும். அதே தெரியாது, இருந்தாலும் அவன் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பான். அப்படி சிரிச்சு லைட்ல போட்டு போட்டு அணைஞ்சுக்கிட்டு கூத்து பண்ணிட்டு அலைஞ்சிட்டு இருக்கானவங்க. அவன் சொல்லுவான், தைரியமா இருங்க நான் பாத்துக்கிட்டேன் அப்படின்னு. என்ன ஒரு ஐடியா, என்ன தைரியத்துல சொல்லியிருப்பாருன்னா, மேல இருந்து சொல்லியிருப்பாங்க, பயப்படாத ஐயா, உனிய நாங்க பாத்துக்கிட்டோம் அப்படின்னு ஐயா மோடி பேசியிருக்கலாம், அமித்ஷா பேசியிருக்கலாம். நீங்க சொன்ன வாட்ஸ்அப் மெசேஜ் என்னைக்கு வந்துச்சு? இன்னைக்கா?
ஆமா, இன்னைக்கு இப்ப கொஞ்சம்.
இன்னைக்கு தானே?
ஆமா ஆமா.
ஆதவர்ஜுனா காலையில போயிருக்காருல, ஆதவர்ஜுனா காலையில போயிருக்காருல, சொல்லிப்பாங்க, பயப்படாதப்பா, ஒரு 7 அடி 8 அடி இருக்கு, நீ பயப்படாத, நாங்க பாத்துக்கிட்டோம், உன் மக்களை பூரா இதை சொல்லி நீ ரெடி பண்ணு, தயார் பண்ணு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பாஜகவுடைய திட்டமே இது.
ஓகே.
இதன் மூலமா அந்த சிறுபான்மையர் வாக்குகளை உடைச்சி எடுக்கிறது தான். இனிமே மக்கள் சுதாரிச்சிருவான். நம்ம எவ்வளவோ சொன்னோம், இது வந்து சரியில்லாத கேஸு, நம்பாதிய, பயிலுவெல்லாம் பின்னாடி போவாதியப்பான்னு சொன்னோம். இது இன்னொரு சீமான் தாங்கிறத நம்ம சொன்னோம், கேட்கல. இன்னைக்கு புரிஞ்சிருப்பான், நமக்கான தலைவன் இவன் இல்ல, நமக்கான கொள்கை இவங்க இல்ல, கொள்கைவாதிகள் இல்ல, தலைவனுக்கான பண்பு இல்ல, நம்ம நிக்க வேண்டியது திமுக கரத்தை பற்றி மறுபடியும் 2026 திமுக நமக்கு ஆட்சியில் அமைஞ்சாதான் உட்கார்ந்தாதான் நமக்கு விடுதலைங்கிறத மக்கள் எல்லாரும் புரிஞ்சிருப்பான். சரியா நடக்கும். நம்ம தெளிவுபடுத்திட்டான்.
Okay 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 okay. இது வந்து கோர்ட்டில் இன்னைக்கு வந்து விசாரணையா இருக்கட்டும், இது அடுத்தடுத்து போற அந்த அரசியல் நகர்வு குறித்து பல்வேறு விதங்கள் கருத்துக்கள் இருந்தா கூட நிச்சயமாக பிஜேபி கையெழுத்து விட்டதாகத்தான் உங்களை போன்ற தொடர்ந்து விமர்சனம் முன்வைக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன்.
இன்னொரு விஷயம், இன்னொரு விஷயம், நீங்க இன்னைக்கு ஒரு மனுல பாத்தீங்கன்னா இந்த கட்சியை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க பாத்தீங்களான்னு தெரியல. அதை பத்தி அதை அதிகமா பேசணும்னே, அதை நம்ம பேசணும்.
ம் ம்.
ஏன்னா இந்த கட்சியை தடை செய்யல அப்படின்னா நிறைய இளைஞருடைய வாழ்க்கை பறி போயிடும். நீங்க அந்த கட்சிக்காரனை பூரா இந்த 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 Vijay, இந்த நடிகர் Vijay என்ன பண்ணி வச்சிருக்காருன்னா ஒரு சேடிஸ்ட் மாதிரி கிரியேட் பண்ணிருக்கான்.
ஓ.
ஒரு கொடூரமான ஆட்களா உருவாக்கிட்டார்.
ம்
எப்படின்னு கேட்டீங்கன்னா, 41 குடும்பம் நடுத்தர்ல நிக்கி, அந்த குடும்பத்துக்கு ஒரு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் கூட கிடையாது. ஆனா என்ன stand with Vijaya, stand with Vijay அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரெண்ட் பண்ணதான். அப்போ அதுல இன்னொன்னு ஒரு கமெண்ட்ல புள்ள போனா போட்டோம், இன்னொரு புள்ள தளபதி போனா அப்படின்னு கேட்கான்.
ம்.
அவன மாதிரி ஒரு கொடூரமானவன் இருக்க முடியுமா? நீங்க சொல்லுங்க, நீங்க நினைச்சு பாருங்களேன்.
ஆமா.
எவனா தான் புள்ள வச்சு, ஏ நான் பெத்த புள்ள போனா பரவாயில்லையா, எனக்கு தளபதி இருக்காயா, தளபதி ஒரு தளபதி தான் சொல்லுவானா ஐயா? எவனா சொல்லுவானா ஐயா? இப்ப எவ்வளவு சைக்கோவா இருக்கானோ பாருங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவனா இருக்கான். நீங்க நினைச்சு பாருங்க, இவங்களாம் மினிஸ்டர் ஆயிட்டான். இவன் நினைக்க மாதிரி என்ன கட்சி, Vijay கட்சி ஜெயிச்சுட்டுன்னு வச்சுக்கோங்க, Vijay முதலமைச்சர், இந்த குரங்குகள் பூரா, இந்த சேடிஸ்ட் பூரா, இந்த சைக்கோ பூரா மினிஸ்டர்லாம் நினைச்சு பாருங்க, நம்ம நிலைமையை நினைச்சு பாருங்க. விஜய்க்காக என்னனாலும் பண்ணுவானோ, தொண்டை ரோட்ல போறவன் தொண்டையை கடிச்சு தின்றுமானோ இவனுவான். சீமானு RSS எல்லாம் நம்ம பயங்கரமானவர்கள் நினைக்கும், அதை விட கொடுமையானவனு, அதை விட கொடுமையானவனும். கோர்ட்டு சொல்லியிருக்கு பத்திலா, இது வந்து கட்டுப்படுத்தப்படாத தடுக்கப்படாத ஒரு கலவரம் போல இது நடந்திருக்கு அப்படிங்காங்க. இப்ப அவங்க கவனிச்சிருக்காங்க, மக்கள் தான் இதை ரொம்ப தீவிரமா உன்னிப்பா கவனிக்கணும். ஒரு செத்து போனவனுக்கு கண்ணீரஞ்சலி போஸ்டர் கூட செலுத்த முடியாத, கண்ணீரஞ்சலி போஸ்டர் கூட ஒட்ட முடியாத, வருத்தத்தை தெரிவிக்க முடியாத ஒரு தலைமை, ஒரு கட்சி இந்த மண்ணுக்கு தேவையாங்கிறத யோசிச்சு பாத்துக்கணும். புள்ள செத்து போனா பரவாயில்ல, தலைவன் இருக்கான் அப்படிங்க. எவ்வளவு கொடூரமான மக்கள்னு பாருங்க. We stand with அந்த குடும்பம், நான் வந்து அந்த குடும்பத்தோட நிக்கையா அப்படின்னு சொல்லணும். அதான் பண்பு, மனித இயல்பு தானே. ஒரு ஒண்ணுமே வேண்டானே, சாதாரண மனித இயல்பு அதுதானே. காசால சண்டை நடக்கு ஐயோ, இலங்கையில சண்டை நடக்கு ஐயோங்க. 41 குடும்பம் கண்ணு முன்னால சித்திர சீரழிஞ்சு போயிட்டான். நீ அவன் கூட கேட்கலாம, we stand with Vijaya. அதனால கண்டிப்பா இந்த தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக தடை செய்யப்பட வேண்டிய இயக்கம் தான். அதுக்கு வரக்கூடிய காலங்கள்ல முடிவுரை எழுதப்படும், நிச்சயமா எழுதப்படும், மக்களே எழுதுவாங்க.
Okay okay okay. உங்க விமர்சனங்களை அப்படி மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாதத்தில் அரைக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி சார்.
நன்றி.